ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பா வந்து ஸ்கூல் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இந்த ஸ்கூல் சேர்த்ததுலேருந்து நான் வீக்லி இந்த 1 வீக்காக என்ன வேலைகள் செய்கிறேன், எப்போ ஏந்திரிக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு வாரமாகவே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. பாப்பாவை ஸ்கூல் சேர்த்ததுனால எப்போதும் வந்து ஒரு 7 மணி 7:15 ஆயிடும் ஏந்திரிக்க. 6:30க்கே ஏந்திரிச்சா கூட வந்து மாமா வந்து திட்டி எழுப்பி விடுவாங்க. நான் 7 மணி பக்கம் தான் எழுந்திரிப்பேன். ஆனால் வந்து இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை, காலையிலேயே எழுந்திரிக்க வேண்டியதாகிடுது. 5:45க்கெலாம் எழுந்திரிச்சிருவேன். 5:45க்கெலாம் எழுந்திரிச்ச உடனே கொல்லை வாசல் சைடு தானே இருக்குது அடுப்பு, உடனே அடுப்பு தான் பற்ற வச்சுருவேன். 6 மணிக்கு நான் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ தான் போடுவேன். டீ தான் போட்டுட்ருக்கேன். டீ போட்டுட்டு பாப்பாலாம் தூங்கிட்டு இருப்பாங்க, என் வீட்டுக்காரங்களும் தூங்கிட்டு இருப்பாங்க. டீ போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன செஞ்சிருவேன்னா, அரிசி வந்து எடுத்து அரிசி கொஞ்சத்தை ஊற வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். சமைக்கிறதுக்கான அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து வாசல்லாம் கூட்டுவோம். அது செய்யும் போது தான் மணி வந்து எப்படியும் 6, 6:15 இருக்கும். அரிசி வந்து கடையில் வாங்கிட்டு வந்து 10 கிலோ அரிசி, அதனால் வந்து கொஞ்சத்தை கொட்டி வச்சுட்டு பாக்கி வந்து சாக்குலேயே இருக்குது. அதுலேருந்து தான் வந்து நான் அரிசி ஊற வைக்க எடுத்து வைக்கிறேன். அரிசியை ஊற வச்சுட்டா நமக்கு வந்து காலையிலே எழுந்திரிச்சோடனே டீ குடிக்கணும் பழக்கம் எனக்கு. அதனால் வந்து நான் எப்போதுமே காலையில் டீ குடிச்சிருவேன். குடிச்சிட்டு தான் வேலை செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது, வந்து வேலையை செஞ்சுக்கிட்டே டீ போட்டு குடிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இப்போ வந்து டீ போட்டுட்டு அரிசி ஊற வச்சுட்டேன். ஒலை காஞ்சுதான் அரிசியை போடணும். டீயை நம்ம குடிச்சிட்டு நம்ம வந்து வாசல் கூட்ட போகிறோம். அந்த இடத்துல 2 பாத்திரம் அன்னக்குடையில் இருக்குது. அதெல்லாம் வந்து நைட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். கழுவி வச்சதுனால கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் துணி தான் நிறையா இருக்குது. ஆனால் நேற்று துவைச்ச துணியை வந்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். தண்ணி வராமல் போனதுனால என்னால் நேற்று துவைக்க முடியல. அதை வந்து இன்றைக்கி தான் துவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். தண்ணி காலையிலேயே வந்ததுனால காலைல பாப்பாவுக்கும் சமைக்கணும், துணியும் துவைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இந்த இடத்த கூட்டுறதுக்குள்ளேயே வந்து நமக்கு வந்து டீ ரெடி ஆகிடுச்சு. டீ ரெடி ஆனோன்னா அதை வந்து தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சமாக எனக்கு மட்டும் வந்து மாற்றி நான் குடிக்க உட்காந்துட்டேன். குடிச்சிட்டு இருக்கும்போதே ஒலை காஞ்சிட்டு, ஒலை காஞ்சோன்னா அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம்ல, அந்த அரிசியை வந்து நம்ம ஒலையில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுப்பை தள்ளி விட்டுட்டு ஒலையில் அரிசி போட போகிறேன்.
அரிசி போட்டதும் வந்து கரண்டி எடுத்து சாப்பாடை வந்து கிளறி விட்டுட்டு வந்து பக்கத்தில் வந்து ஒரு கருப்பு கலரில் ஒரு பானை இருக்குது பாருங்கள். அது வந்து பாப்பாவுக்கு ரெகுலராக அதில் தான் வெந்நீர் போடுவோம். எப்போதும் அதில் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். நெருப்பு இருக்கிற டைமில் தூக்கி போட்டுருவோம் அதில். அதனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி போட்டு அடுப்பை நல்லா எரிய வச்சுட்டு உடனே வந்து நாங்கள் வாசலை தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்ட போகிறேன். எங்கள் வாசலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பெரிய வாசல் தான். இது ரோட்டு பக்கம் இருக்கிறத தான் நான் இப்போ கூட்டிகிட்டு இருக்கேன். இந்த கூட்டி குமிச்சி அந்த குப்பையை அள்ளி கொட்டுறதுக்கே எப்படியும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகிடும், 20 நிமிஷம் ஆகிடும் மேக்ஸிமம். ஆனால் வந்து நாங்கள் லேட் ஆயிரும் அப்படிங்கிறனால கொஞ்சம் வேகமாக தான் வந்து நான் கூட்டுறேன். வேகமாக கூட்டிட்டு அப்பப்போ போய் அடுப்பையும் பார்த்துட்டு வந்துட்டுருப்பேன். சாணி கரைச்சி போடணும். சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெமன் சாதமும் வாழைக்காய் வறுவல், அப்புறம் வந்து வத்தை, அப்புறம் முட்டை, அதெல்லாம் செஞ்சு தரணும் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சிட்ருந்தேன். நம்ம எவ்வளோ வந்து ஆர்வமாக நம்ம வேலையை நம்ம செய்கிறோமோ அந்த ஆர்வத்தோட பிள்ளையும் வந்து ஸ்கூல் கிளம்பி போக ரொம்ப வந்து விருப்பப்படுவாங்க. அந்த ஒரு திங்கிங்கில் தான் நான் வந்து வீட்டு வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலேயே எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருவேன். பாப்பா ஏஞ்சதும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஜாலியாக பேசி பாப்பா வந்து ஸ்கூல் கிளம்ப வச்சுருவேன். மேக்ஸிமம் ஒரு 8 மணி பக்கம்லாம் வந்து பாப்பாவை கிளம்ப ஆரம்பித்தா தான் 8 மணிக்கு கிளப்பிட்டா பாப்பாவுக்கு சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு கரெக்டாக ஒரு 9:15 பக்கம் அனுப்பிவிட்டா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, ஸ்கூல் போயிடலான்னு சொல்லிட்டு நான் கிளப்பி விட்டுருவேன். இப்போ வாசலை ஃபுல்லாக வந்து கூட்டி முடிச்சிட்டேன். கூட்டி முடிச்சுட்டு சாணி கரைச்சி போடணும்ல, அதனால் வந்து சாணி எடுக்க தான் வந்து எதுத்த வீட்டுக்கு போகிறேன் இப்போ நான். அங்கே தான் எப்போதும் வந்து நாங்கள் சாணி எடுத்து வந்து கரைச்சி போடுவோம். அவங்க வீட்டில் மாடு இருக்குது. ஆனால் அங்கே போனேன், மாடு வந்து கன்று போட்டுருந்துச்சு. அதனால் மாட்டுக்கிட்ட போக பயமாக இருந்ததுனால நான் சாணி எடுக்கலை. அதனால் திரும்பி வந்துட்டேன். திரும்பி வந்துட்டு வெறும் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலில் தெளித்து விட்டுட்டேன். வெள்ளிக்கிழமை சாணி தெளித்து தான் ஆகணும். ஆனால் சாணி என்னால் எடுக்க முடியல, சாணியும் போடலை மாடு. அதனால் வந்து வெறும் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்து நான் வாசலில் தெளித்து விட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ பாருங்கள் எவ்வளோ துணி பாருங்கள். இவ்வளோ துணியுமே வந்து நேற்று ஈவினிங் பக்கம் ஊற வச்சது. தண்ணி வரும்னு நினச்சிட்டு ஊற வச்சேன். ஆனால் தண்ணி வரவே இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா நைட்டே வந்து ஊற வச்ச தண்ணியோடு இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்மெல் வரும் அப்படின்னு சொன்னதுனால நான் அடுப்பு அந்த பைப்புலேயே வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு வச்சுட்டேன். துணியெல்லாம் கீழே போட்டுட்டேன். இதை தான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை பிடிச்சி நம்ம அலசிடுவோம். அலசி முடிச்சதுக்கப்புறமா வந்து அதுக்கு சோப்பு போடணும். சோப்பை போட்டு அதுக்கு ஏதாவது லிக்யூடு சேர்ந்து இந்த கம்ஃபர்ட் அந்த மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி வாசனை திரவியம் ஏதாவது போட்டு நம்ம துவைச்சி போட்டோம் அப்படின்னா அந்த ஒரு வாடை வராது. அதனால் வந்து நான் அதை துவைச்சி போட்டுட்ருக்கேன். அப்பயும் அடுப்பு எரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிட்டு தான் வந்து நான் துணி துவைச்சிட்ருக்கேன். இதே துணியோட வந்து முடியல, இன்னும் கொஞ்சம் துணி இருக்குது. இதை துவைச்சி காய போட்டுட்டு மறுபடியும் வந்து நம்ம வந்து துணியை வந்து ஊற வைக்கணும். அப்புறம் அதை துவைச்சிக்கிட்டே இருக்கும் போதே பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து வெந்துடுச்சு. லெமன் சாதத்துக்கு கொஞ்சம் உதிரியாக இருந்தால் சாப்பாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பதமாக பார்த்து வடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதியோட துணியை போட்டுட்டு வந்து சாப்பாடு வடிச்சிட்டு இருந்தேன். சாப்பாடு வடித்து முடிச்சதுக்கு தானே வேஸ்ட்டாக தான் போச்சு. அதுக்குள்ளே பாப்பாலாம் எழுந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. செல்லுலேயும் சார்ஜர் இல்லை. அப்புறமா வந்து சார்ஜர் போட்டுட்டு இது வந்து வாழைக்காய் வறுவலுக்காக வந்து வாழைக்காயெல்லாம் கட் பண்ணி தாளித்து ஊற்றியாச்சு. அடுப்பில் செஞ்சு வச்சுட்டு துணியெல்லாம் காய போட்டிருக்கேன் பாருங்கள்.
தங்கம்
பாப்பா எழுந்திரிச்சி மூஞ்சி கழுவ போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு பாப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு தான் நான் வந்து பைப்புக்கு போகிறேன். இப்போ
மூஞ்சி கழுவியாடா? கழுவிடா வாடா தங்க போகலாம்.
அம்மா எனக்கு வந்து
ஏன்டா? ஆ
மூஞ்சி கழுவி.
இதான் கழுவிட்டியே, கழுவிடா சாமி. நல்லா ஸ்கூல் போகிறல்ல, மூஞ்சிலாம் நல்லா கழுவிட்டு வாங்க. ம், கழுவிட்டு வாங்க.
பாப்பா ரெண்டு பேருமே ஏந்திச்சதுமே எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி மொத்தம் 3 பேருமே வந்து காலையிலே வெந்நீர் குடிப்பாங்க. நானும் வெந்நீர் குடிப்பேன். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து நான் வெந்நீர் தான் போட்டுட்டு இருந்தேன். ஃபைனலாக சாப்பாடு பாப்பாவுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. இதை பாருங்க, லெமன் சாதம் தான் பாப்பாவுக்கு இன்னைக்கு செஞ்சுருக்கோம். அப்புறம் வந்து வாழைக்காய் கூட்டு, அப்புறம் பாதி முட்டை மட்டும், பாதி முட்டை வச்சா போதும். ஏன்னா பாப்பா வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து பாதி முட்டை. பாதி முட்டை மட்டும் பாப்பாவுக்கு வச்சிட வேண்டியதான். பாதி முட்டை வச்சாச்சு. அப்பளம் வந்து கொஞ்சமாக வச்சுருவோம். அப்பளம் வந்து கொஞ்சமாக வச்சுருவோம். பாப்பா சாப்பிட மாட்டேங்குதானா, இந்த ஸ்நாக்ஸ் தான் சரியாக சாப்பிடுவாங்க. அப்பளம் வச்சாச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
அம்மா
ஏன்டா? ஏன்?
போட்டுவாங்க. நான் 3 நாளாவே தலைய குளிக்கல போமா.
நாளைக்கு குடிச்சிக்கலாம். நாளைக்கு லீவு தானே? வாரத்தில் ஒரு டைம் தான் தலை குளிக்கணும். ம். மித்து என்ன பண்ற?
நானு மித்தா.
சௌமித்து.
சுமிதா.
ம்.
அம்மா பேரு மித்தின் மித்தின்னு வைக்கல.
ரப்பர் பேண்ட்லாம் எங்கடா? இங்க வா.
அம்மா ஒரு தலை வேணுமா ப்ளீஸ்மா.
ஒரு தலை சீவக்கூடாதுடா, நல்லா இருக்காதுடா. மாமா திட்டுவான் ஒரு தலை சீவிட்டு போனா. தெரியாதா உனக்கு? சரி திரும்ப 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 இப்படி திரும்ப.
அண்ணாராத அப்படி கீழே குனி, கீழே குனிடா, ரொம்ப குனியாதடா. ம் பையா எங்க சாமி இருக்கு? எதுக்கு தூக்கு கட்டவா? ஏன் எங்க காய வைக்க முடியாதா? சாரி, அந்த பையன்
நான் போய் நிக்கிறேன்.
கையில வச்சிருந்தா காண வேணும்ல.
இந்த
கிளிப் பண்ணுவாங்களா?
காணொலி கை வேற எந்த வழியில இருக்க?
அதெல்லாம் பாரு. இந்த பக்கத்துலா?
அம்மா, எனக்கு ஒரு அப்பா கூட இல்லம்மா.
அப்பா கூட இல்லையா?
தமிழ் அப்பா கூட ஒரு அப்பா முகிலா அப்பா இருக்காங்க. போமா.
ஏன் தெரியாது உனக்கு இல்லையா?
போமா.
அப்பா வந்து அப்பா இல்லையா?
அது எங்க இருக்குப்பா?
அவங்க தான்
கீழே இருக்க இதுல உனக்கு வச்சு இது பாரு, எங்க வந்து பாரு. என்னது? யாரு விட்டுதா?
டிங்கிடிக்கா டிங்கிடிக்கா.
இல்லையா?
அம்மா.
மொத்தம் வேணுமாடா? மொத்தம் வேணுமா? கூலார் போட்டுருமா கொஞ்சமா? ஆ. ஆ, பாப்பா.
அம்மா, பாப்பா.
பாப்பாவுக்கு சாப்பாடு ரெடி ஆனோடனே எல்லாத்தையுமே எடுத்து டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு பாப்பாவை குளிப்பாட்டி அவங்களுக்கும் மேக்கப்லாம் போட்டு விட்டு சாப்பாடும் ஊட்டி விட்டுட்டேன். ஊட்டி விட்டதும் பாப்பா வந்து பக்கத்து வீட்லேயும் ஒரு பையன் வந்து ஸ்கூல் போகிறாங்க. அவங்க வீட்டில் போய் சும்மா பேசிட்டு நின்றுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களையும் மாமா இன்னைக்கு கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க போல். அதை வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சு பாப்பா. அப்புறம் அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. கிளம்புனதுக்கப்புறம் சின்ன பிள்ளைய மாமா கூட்டிகிட்டு போய் ஒரு ரவுண்ட்ஸ் கொண்டு வந்து விட்டுட்டு அந்த பையனும் பாப்பாவும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thank you friends, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.